السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، حمدا يوافي نعمه ويكافئ مزيدا ويعفو عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا مولانا محمد وبارك وسلم عليه. قال الله تعالى في محكمه التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل نار جهنم أشد حرا. وقال نبينا صلى الله عليه وسلم: الحمى من فيح جهنم فأبردوها بالماء، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பிரான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், முஸன்னிஃபீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஜ்தஹீன்கள், மஷாயிக்மார்கள், உலமாக்கள், மேலும் இந்த ஜுமாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. இந்தியா முழுவதும் ஒரு கடுமையான வெப்பநிலையை சமூகம் சந்தித்துக் கொண்டிருப்பதை காண முடிகிறது. வரலாறு காணாத அளவிற்கு எங்கு பார்த்தாலும் வெப்ப அலைகள் வீசிக்கொண்டே இருக்கிறது. வெப்பத்தை கண்டு மக்கள் நடுங்கிக் கொண்டு வெளியில் செல்வதற்கு பயந்து கொண்டு வீட்டிற்குள்ளேயே இருக்கக்கூடிய, முடங்கி இருக்கக்கூடிய நிலைகளை சமூகத்தில் காண முடிகிறது. வரலாறு காணாத அளவிற்கு மக்கள் குளிர் பிரதேசங்களை நோக்கி, குளிரான நகரங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் கூட அந்த குளிரை குளிர்விக்கக்கூடிய அந்த நகரங்களும் கூட வெயிலினுடைய அந்த வெப்பத்திலே சிக்கிக் கொண்டு வரலாறு காணாத வெப்பத்தை அந்த குளிர் நகரங்களும் வெளிப்படுத்தி கொண்டிருப்பதை நாம் எல்லாம் செய்திகளின் வாயிலாக தெரிந்து கொண்டிருக்கிறோம். ஊட்டி, கொடைக்கானல் என்று இந்த வெக்கேஷனை, இந்த விடுமுறையை குளிர்ச்சியாக கழிக்கலாம் என்று ஆர்வத்தோடும் ஆசையோடும் வெயிலில் இருந்து நாம் தப்பித்து விட்டோம் என்று அந்த குளிர்
நகரங்களை நோக்கி செல்லும் போது அந்த நகரங்கள் சொல்கிறது, என்னையும் சூரியன் ஆட்கொண்டு விட்டது, என்னையும் வெப்பங்கள் ஆட்கொண்டு விட்டது என்று. அந்த நகரங்களிலிருந்தும் கூட வெப்பங்கள் வெளிப்பட்டு மனிதர்களினுடைய அந்த கோடை வெயிலினுடைய உஷ்ணத்தை அங்கேயும் அறிந்து கொண்டிருக்கிறார்கள். செய்திகளில் பார்க்கிறோம். இந்த செய்திகளில் ஊட்டி கூட இந்த வெயிலில் இருந்து தப்பிக்கவில்லை. ஊட்டியினுடைய வரலாற்றினுடைய காணாத அளவிற்கு கிட்டத்தட்ட 29 டிகிரி செல்சியஸ் வெயில் அங்கே பதிவாகி இருக்கிறது. அங்கும் கூட வெக்கையை தாங்க முடியவில்லை என்று மக்கள் சொல்லக்கூடிய செய்திகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வசதியுள்ளவர்கள் ஏசி, ஏர் கூலர் என்று தங்களை குளிர்விப்பதற்காக வேண்டி வீடுகளிலேயே முடங்கி கிடந்தாலும் கூட சற்று ஏதாவது வேலைக்கு வெளியே சென்று வந்து பார்க்கும் போது ஏதோ நரகத்தினுடைய வாசலிலே நின்று கொண்டிருக்கிறோம் போல என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு கடுமையான வெயில் எங்கு பார்த்தாலும் மக்களை வாட்டிக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. சரியத்தினுடைய கண்ணோட்டத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். வெயில் என்பது, வெயிலினுடைய உஷ்ணம் என்பது ஏன் இவ்வளவு பெரிய தாக்கத்தை உலகத்திலே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை திருமறையினுடைய குர்ஆனினுடைய அளவிற்கு நாம் ஆய்வு செய்து பார்க்கும் போது ஹதீஸிலே தெரிய வருகிறது. ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், இஷ்டக்கத்தின் நாரு இலா ரப்பிஹா. நரகம் ஒரு தடவை அல்லாஹ்ட்ட ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிச்சான், ஒரு முறையிட்டதாம். என்ன முறை என்று சொன்னால், அகலத்து பஅது பஅதி பஅதா, யா அல்லாஹ், என் மேல கடுமையான உஷ்ணம் இருக்குது, அதனால என்னுடைய நரகத்தினுடைய சில இடங்களை சில இடங்களே சாப்பிட்டுக் கொள்கிறது, அந்த அளவிற்கு உஷ்ணங்கள் பொதிந்து கொண்டிருக்கிறது என்று நரகம் அல்லாஹ்விடத்திலே முறையிடுகிறது. அப்போது அல்லாஹ் தஆலா ஃபஅதீன லஹா பினஃபஸைனி, சரி உன்னால தாக்கு பிடிக்க முடியலையா? ஆமா, அந்த அளவிற்கு துளிர் விட்டு எரிந்து கொண்டே இருப்பதால் என்னுடைய பாதிய பாதி சாப்பிட்டுக்கிற நிலைமை எனக்கு ஏற்பட்டு விட்டது என்று நரகம் அல்லாஹ்விடத்திலே சொல்லும் போது அல்லாஹ் தஆலா சொன்னானா, நீ இரண்டு மூச்சு விட்டுக்கோன்னு அல்லாஹ் சொன்னானா. ஒரு மூச்சு விடுது, அதுதான் குளிர்காலம். ஒரு மூச்சு விடுது, அதுதான் வெயில் காலம். இந்த ஒரு மூச்சிலேதான் உலகம் முழுவதும் குளிர் பிரதேசமாக குளிராக மாறி விடுகிறது. அடுத்த மூச்சு விடும் சமயத்தில் தான் கடுமையான வெக்கையை அந்த நரகம் வெளியேற்றுகிறது. நரகத்தினுடைய இரண்டு மூச்சுக்களை இருந்து வெளிப்படக்கூடிய குளிரையும் வெயிலையும் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நரகத்திலிருந்து ஏற்படக்கூடிய ஒரு மூச்சினுடைய வெளிப்பாடு இந்த அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தி சமீபத்தில் கூட நாம் செய்தித்தாள்களை புரட்டி பார்க்கும் போது நமக்கு தெரிந்திருக்கும், கடுமையான வெயிலின் காரணத்தினால் ஈரோடு ஒரு மூன்றாவது இடத்தை இந்தியாவிலே பிடித்திருந்தது. அங்கே முட்டையை ரோடுகளிலே ஊற்றினால் சற்று நேரத்தில் அது ஆம்லேட்டாக மாறிவிடுகிறது என்ற செய்திகளை நாம் சமூக ரீதியாக செய்தித்தாள்களில் படித்துக் கொண்டிருக்கிறோம். ஈரோடு மாத்திரமல்ல, தமிழகத்தினுடைய எல்லா பகுதிகளிலும் கூட இந்த வெப்பத்தினுடைய சலனம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. கடுமையான வெப்பத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்ப அந்த ஒரு மூச்சினுடைய வெளிப்பாட்டில் ஏற்படக்கூடிய அந்த வெப்பத்தை மனிதர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இறைவன் சொல்கிறான், குல்நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா. பெருமானாரே, உங்கள் சமூகத்திலே நீங்கள் சொல்லுங்கள், நரகத்தினுடைய நெருப்பு இதை விட கடுமையாக இருக்கும் என்ற செய்தியை உங்கள் சமூகத்திற்கு சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையில் வசனத்தை இறக்குகிறார். தபூக் யுத்தம் நடந்துச்சு. அந்த சமயத்துல சில நயவஞ்சகர்கள், எப்பா கடுமையான வெயிலா இருக்குது, வெளியில யாரும் தலை காட்ட முடியல, இந்த வெயில்ல போய் அந்த முகமது நபி யுத்தத்துக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, வெயில காரணமா காட்டி யாரும் போகாதீங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை உள்ளுக்குள்ளேயே மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்துல அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்குகிறார், குல் நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா. இந்த வெயிலிற்கு நீங்கள் கடும் உஷ்ணம் என்று பெயரிட்டு வெளியே செல்லாமல் நீங்கள் வீட்டிற்குள்ளேயே முடங்கி கிடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். குல் ஜஹன்னம அஷத்து ஹர்ரா, நரகத்தினுடைய நெருப்பு இதை விட கடுமையாக இருக்கும் என்று நபியே அந்த சமூக மக்களிடத்திலே சொல்லுங்கள் என்பதாக இறைவன் அங்கே தெரியப்படுத்துகிறார். உலகத்துல இருக்கக்கூடிய நெருப்பினுடைய அந்த தாக்கம் இருக்குது, இதை விட 70 மடங்கு இருக்குமா நரகத்தினுடைய நெருப்பு. நரகத்தினுடைய 70 மடங்கு உஷ்ணம்தான் உலகத்தினுடைய 1% சொன்னா நரகத்தினுடைய அந்த கொடூரம் எந்த அளவிற்கு இருக்கும் என்பதை சமூகத்தினுடைய ஒவ்வொருவரும் நரகத்தை இந்த நேரத்தில் நினைத்து பார்க்க கடமைப்பட்டுள்ளோம். அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த வெயிலினுடைய காலகட்டத்திலே, கடுமையான உஷ்ணத்தினுடைய காலகட்டத்திலே ஃபஅப்ரிது பிஸ்ஸலா, லுஹர் தொழுகையை ரொம்ப பிற்படுத்தி வச்சுக்கோங்க. என்ன காரணம்? ஃபஇன்ன சித்தத்தல் மின் ஃபைஹி ஜஹன்னம். உலகத்திலே ஏற்படக்கூடிய கடுமையான உஷ்ணங்கள், கடுமையான வெயில்கள் என்பது நரகத்திலிருந்து ஏற்படக்கூடிய ஜுவாலைகள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ இன்னைக்கு சமூகத்துல நிறைய பேரை பார்க்கிறோம், இந்த நாசமா போன வெயில் இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்குது, இதுக்கு கொஞ்சம் கூட இது இல்லையா, ஒரு மனசாட்சியே இல்லாம அடிக்கிறேன்னு சொல்லி ஒரு வெயிலை திட்டக்கூடிய சமூகம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா சொல்கிறானா, யுஹ்தீனி இப்னு ஆதம், ஆதமினுடைய மக்கள் எல்லாம் என்னை எப்ப பார்த்தாலும் ஏசிக்கிட்டே கிடக்கிறாங்க. யசுப்பு தஹரு, காலத்தை திட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். வ அனத்தஹரு, காலமே நான் தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். பியதில் அம்ரு, என் கையில தான் காலமே இருக்குது. உகல்லிபுல் லைல வன்னஹார, நான் தான் இரவையும் புரட்டுகிறேன், நான் தான் பகலையும் புரட்டுகிறேன், நான் தான் காலம் என்பதாக அல்லாஹ் தஆலா ஹதீஸே குதுசியிலே சொன்னதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். சமூகத்திலே கண்டிப்பாக வெயிலையோ மழையையோ பனியையோ இது போன்ற இயற்கை சீற்றங்களையோ எதையும் வசைபாடக்கூடிய உரிமை மனிதர்களுக்கு கிடையாது. இதை ஏற்று நடத்தி கொண்டிருக்கிறவன் அல்லாஹு தஆலாவாக இருக்கிறான் என்ற செய்தியை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான்.
இன்னைக்கெல்லாம் சமூகத்துல பார்க்கிறோம், ஒரு கடுமையான வெப்பம் இருக்குதா, அவங்க வாயிலிருந்து அல்லாஹும் மஸ்கினா, ரப்பே மழையை கொடுங்கிற வார்த்தைகள் கூட இந்த சமூகத்திலே வெளிப்படுவதில்லை. நல்ல வேளை எங்க வீட்டுல 2 ஏசி இருக்குது, நான் போட்டுக்கிட்டு நல்லா குளுகுளுன்னு உட்கார்ந்துக்குவேன்.
எங்க வீட்டுல எங்க பக்கத்துல மரம் இருக்கு, கொஞ்சம் குளுகுளுன்னு இருக்கும். யாருடைய சமூகத்தினுடைய நிறைய பேருடைய உள்ளத்திலே மழைக்காக வேண்டி வேதனையோடு வெம்பிக் கொண்டு ரப்பிடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடிய முணுமுணுக்கக்கூடிய வார்த்தைகள் சமூகத்தினுடைய அதிகமான மக்களினுடைய நாவிலே குறைந்து விட்டது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏசியை வச்சு சமாளிச்சுக்கலாம், ஏர்கூலரை வச்சு சமாளிச்சுக்கலாம் இன்னைக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நாளை மறுமை நாளிலே இந்த வெயில், இந்த சூரியன் என்பது எத்தனையோ பில்லியன்களுக்கு அப்பால் இருந்து கொண்டு இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் நாளை மறுமை நாளிலே சூரியன் என்பது ஒரு மைல் தூரத்திலே இருந்து கொண்டு மக்களை வேதனை செய்து கொண்டிருக்கும் என்ற செய்தியையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார்கள். மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ததினி ஷம்சு யௌமல் கியாமா மினல் ஹல்கி ஹத்தா தகூன மின்ஹும் கமிக்தாரி மைல்.
நாளை கியாமத்தினுடைய வேளையில
சூரியன் நமக்கும் சூரியனுக்கும் மத்தியில ஒரு மைல் தூரம் தான் இருக்குமா? ஒரு மைல் தூரத்துல சூரியன் இருக்கும். அந்த நேரத்திலே சூரியனுடைய வெக்கைகள் தாங்க முடியாமல் மனிதர்களினுடைய உடம்புகளில் இருந்து வியர்வைகள் கடல் அலைகளை போல, ஆறுகளை போல, வெள்ளங்களை போல கொட்டிக்கொண்டே இருக்குமா. சிலரினுடைய வேர்வைகள் அவர்களினுடைய பாவங்களுக்கு தகுந்தாற் போல மூடிக்கொள்ளுமா. பெருமானார் அழகாக சொல்லி காட்டுகிறார்கள், யாரெல்லாம் எந்த ரீதியில் அமல் செய்தார்களோ, நல்ல அமல்கள் செய்தார்களோ, தீய அமல்கள் செய்தார்களோ, அந்த அளவிற்கு அவர்களினுடைய வேர்வைகள் அவர்களை சூழ்ந்து கொள்ளும் என்று சொன்னார்கள். நல்ல அமல்கள் நிறைய செய்திருக்கும் சமயத்தில் அந்த வெயிலினுடைய தாக்கம் அந்த அளவிற்கு இருக்காது. அவர்களினுடைய வேர்வைகள் அவர்களை மூழ்கடித்து விடாது. ஆனால் உலகத்திலே தீய அமல்கள் செய்யக்கூடிய சமயத்தில் கத்ர அமாலிஹிம் ஃபில் இர்கி, சில பேருடைய வேர்வை கழுத்த அளவுக்கு வந்துருமா, சில பேரினுடைய வியர்வை காலினுடைய அளவிற்கு இருக்குமா, சில பேரினுடைய பாவத்தினால் செய்த அந்த வேர்வை துளிகள் ஒரு வெள்ளத்தை போல சூழ்ந்து வாய்களையும் கூட நிரப்பி விடுமா. அந்த அளவிற்கு சூரியனை அல்லாஹு தஆலா நாளை மறுமை நாளிலே சமீபத்திலே கொண்டு விடுவான் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நாம் ஒரு செய்தியை கண்டிப்பாக விளங்கிக் கொள்ள வேண்டும். உலகத்தினுடைய நெருப்பை அல்லாஹ் நமக்கு கொடுக்கும் சமயமெல்லாம், கடும் உஷ்ணத்தை நமக்கு கொடுக்கும் சமயமெல்லாம் அல்லாஹு தஆலா நரகத்தினுடைய தண்டனை இதை விட கடுமையாக இருக்கும் என்று இந்த உம்மத்தினுடைய ஒவ்வொருவரையும் அல்லாஹு தஆலா எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கிறான் என்பதை சமூகத்தினுடைய ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நிழல் என்பது அல்லாஹ்வினுடைய மாபெரும் அருட்கொடை. சொல்வார்கள், நிழலினுடைய அருமை வெயில் வந்தால்தான் தெரியும் என்று சொல்வார்கள். நிழல் என்பது இறைவனுடைய மாபெரும் அருட்கொடை. இன்று நிறைய இடங்களிலே மரக்கன்றுகள் நட்டு அந்த மரத்தினுடைய நிழல்களில் நின்று கொண்டு நாம் எல்லாம் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறோம். இறைவன் திருமறையில் அதிகமான இடங்களில் சொல்லி காட்டுகிறான், நிழல் என்பது என் அருட்கொடை. அல்லாஹ் திருமறையில் ஒரு இடத்தில் இப்படி சொல்கிறான், அல்லாஹு ஜஅல லக்கும் மிம்மா ஹலக லிலாலா, நான் உங்களுக்கு நிழலை படைத்தேன் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு கடைசியில் அந்த வரியில் அல்லாஹ் சொல்கிறார், கதாலிக்க யுத்திம்மு நிஅமத்தஹு அலைக்கும், இப்படித்தான் உங்களுக்கு அல்லாஹ் அருட்கொடைகளை பூர்த்தி செய்திருக்கிறான் என்பதாக நிழலை பற்றி சொன்ன அல்லாஹ் அந்த நிழல் அருட்கொடை என்பதாகவும் தனது திருமறையில் சொல்லி காட்டுகிறார்.
நிழல் தொடர்பா நாளை மறுமை நாள்ல நம்ம எல்லாம் விசாரிக்கப்படுவோம். இது என்ன, சொத்து பத்தை பத்தி கேட்கப்படுவோம், பிள்ளைகளை பத்தி கேட்கப்படுவோம், மனைவி மக்களை பத்தி கேட்கப்படுவோம். இல்லை, நீங்கள் நிழல்களை பற்றியும் கூட, நீங்கள் இளைப்பாறிய நிழல்களை பற்றியும் கூட நாளை மறுமை நாளிலே கேட்கப்படுவீர்கள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ஒரு நாள் கடுமையான பசி ரசூலுல்லாஹ், அபூபக்கர் ரலியல்லாஹுக்கும் கடுமையான பசி, உமர் ரலியல்லாஹுக்கும் கடுமையான பசி, சாப்பிடுவதற்கு ஒன்றுமே இல்லை. அந்த நேரத்திலே மூன்று பேரும் வீட்டை விட்டு வெளியே வராங்க. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நேரா அபூ ஹைத்தம்ங்கிற ஒரு சஹாபியினுடைய வீட்டுக்கு போலாம், அவர் ஏதாவது நமக்கு சாப்பிட தருவாருன்னு சொல்லி இந்த மூன்று நபர்களும் புறப்பட்டு அபூ ஹைத்தமுல் அன்சாரி ரலியல்லாஹுவினுடைய வீட்டுக்கு போறாங்க. அவர் வீட்லயும் ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு நேரா அவருடைய தோட்டத்துக்கு கூட்டிட்டு போறார். கூட்டிட்டு போய் ஒரு விரிப்பை போட்டு உட்கார வச்சுட்டார். உட்கார வச்சுட்டு நேரா போய் பேரித்த பழத்துல ஏறி அங்க பேரித்த பழங்களை பறித்து கொண்டு வருகிறார். அதுல காஞ்ச காயான இளங்காயான பேரிச்சம்பழங்கள் இருக்குது, நல்ல பழுத்த பேரிச்சம்பழங்கள் இருக்குது. உடனே பெருமானார் சொன்னாங்க, கடுமையான பசியில இருக்கிறோம், இந்த செங்காயெல்லாம் சாப்பிட முடியாது, நல்ல பழுத்த பழமா போடுப்பான்னு சொல்லும் போது அவர் பழுத்த பழங்களை எடுத்து கொடுக்கிறார். மூன்று பேர்களும் சாப்பிடுகிறார்கள், தண்ணீரை அருந்துகிறார்கள், அந்த மரத்தினுடைய நிழல்களிலே இளைப்பாறுகிறார்கள். இளைப்பாறியதற்கு பிறகு பெருமானார் சொன்னார்கள், ஹதா வல்லதி நப்சி பியதிஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன், மினன் நஈமில்லதி அன்தும் மஸ்ஊலூன். இப்ப அல்லாஹ் நமக்கு கொடுத்த இந்த அருட்கொடைகளை பத்தி நீங்க கேட்கப்படுவீங்கன்னு சொன்னாங்களா? என்ன அருட்கொடை என்று கேட்கும் போது, ஹாதல் லில்லுல் பாரிது, அல்லாஹ் குளிர்ச்சியான நிழலை இந்த சமயத்திலே தந்திருக்கிறான் அல்லவா, இந்த குளிர்ந்த நிழலை பற்றி நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்பான், பதில் சொல்லியாக வேண்டும். பெருமானார் அடுத்து சொன்னார்கள், ஒரு ரத்தமுள் பாரிது, இனிமையான கனிந்த பேரித்த பழத்தை சாப்பிட்டோம் அல்லவா, இதை பற்றியும் அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே கேள்வி கணக்கு கேட்பான் என்று சொல்லிவிட்டு, வல் அலைஹில் மாஉல் பாரிது, குளிர்ந்த நீரை பருகினோம் அல்லவா, இதை பற்றியும் அல்லாஹ் தஆலா நாளை மறுமை நாளிலே கேட்பான் என்பதாக பெருமானார் சொன்னார்கள். நிழல் என்பது இறைவனுடைய அருட்கொடை. கண்டிப்பாக இஸ்லாமிய சமூகம் ஒவ்வொருவரும் எங்கே எல்லாம் மரங்களை நட முடியுமோ, மக்களினுடைய இளைப்பாறுதல்களுக்கு, மக்களினுடைய நிழல்களுக்காக வேண்டி முயற்சி செய்ய முடியுமோ, கண்டிப்பாக இஸ்லாமிய மக்கள் செய்யும் பட்சத்தில் அவர்களுக்கு மகத்தான கூலி இருக்கிறது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
அதே போல
இந்த வெயிலினுடைய காலகட்டத்துல தாகத்துக்கு தண்ணீர் கொடுத்து பழக வேண்டும். இஸ்லாமிய சமூகம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். நாம் வரலாறுகளை பார்க்கிறோம் அல்லவா? ஒரு விபச்சாரி நாயினுடைய தாகத்தை தீர்த்ததற்காக வேண்டி ஒரு விபச்சாரி கிணற்றில் இருந்து தன் சேலைகளின் மூலம் தண்ணீரை எடுத்து ஒரு தவித்த நாய்க்கு கொடுத்ததின் காரணமாக, நாயினுடைய தாகத்தை தீர்த்ததின் காரணமாக அந்த விபச்சாரிக்கு அல்லாஹு தஆலா சொர்க்கத்தை கொடுத்தான் என்ற வரலாறுகளை நாம் பார்க்க முடிகிறது அல்லவா? அதனால்தான் சில நல்லவர்கள் சொல்வார்கள், யாரெல்லாம் நிறைய பாவங்கள் செய்தார்களோ அவர்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை தௌபா, அதற்கடுத்து அவர்கள் செய்ய வேண்டிய வேலை மக்களுக்கு நீரை புகட்டுவது, தாகித்தவர்களுக்கு நீரை கொடுப்பது என்று சொல்லிவிட்டு, ஒரு நாய்க்கு நீரை கொடுத்த அந்த விபச்சாரியினுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து சொர்க்கத்தை கொடுத்தார். ஒரு முஃமினுக்கு நீங்கள் தண்ணீரை கொடுத்தால் உங்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டானா, உங்களை அல்லாஹ் சொர்க்கத்திலே நுழைக்க மாட்டானா என்று ஒரு சாலிஹீன்கள் நல்லோர்கள் நமக்கு சொல்லி தருகிறார்கள். ஹஸரத் சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாரிடத்திலே கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், இன்ன உம்மி கத் மாத்தத், எங்க அம்மா வஃபாத் ஆயிட்டாங்க, அப்ப தஸத்தகு அன்ஹா, எங்க அம்மாவுக்காண்டி நான் நல்ல தான தர்மம் செய்யணும், என்ன செய்யணும்னு கேட்கும் போது பெருமானாரிடத்திலே கேட்கிறார், செய்யலாமா என்று கேட்கிறார். பெருமானார் சொன்னார்கள், தாராளமாக தான தர்மம் செய்யலாம். அடுத்து அவர் கேட்கிறாரு, ஐயோ சதகத்தி அஃலல், தான தர்மங்களில் சிறந்த தான தர்மத்தை என் தாய்க்காக வேண்டி செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், நல்ல ஒரு தான தர்மத்தை எனக்கு சொல்லித்தார்கள் என்று கேட்டபோது பெருமானார் சொன்ன வார்த்தை, சக்கியுல் மா, தண்ணீரை கொடு. தாகித்தோருக்கு தண்ணீரை கொடுப்பது என்பது மிகப்பெரிய தான தர்மம் என்பதாக சொல்லி காட்டினார்கள் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி திருமறையினுடைய விளக்கங்களை அழகாக பல பாகங்களில் எழுதியவர்கள் குர்துபி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் சொல்வார்கள், சகியுல் மா, தாகித்தோருக்கு தண்ணீர் கொடுப்பது என்பது மின அஸமி குர்பாத்தில்லா, அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை அடையக்கூடிய உன்னதமான வழி என்று சொல்லி தந்தார்கள். அப்ப இந்த வெயிலினுடைய உஷ்ணமான காலகட்டத்திலே நாம் யாரெல்லாம் தாகித்திருக்கிறார்களோ ஆங்காங்கே தண்ணீர் பந்தல்கள் அமைக்க கடமைப்பட்டுள்ளோம். தாகித்தோருக்கெல்லாம் தண்ணீர் கொடுக்க வேண்டும். மனிதர்கள் மாத்திரம் அல்ல, விலங்குகளும் இதில் கட்டுப்பட்டவர்கள். அங்கே சிறு பூச்சிகளும் கூட கட்டுப்பட்டது, பறவைகளும் கூட கட்டுப்பட்டது. நம்முடைய வீட்டு மாடிகளிலே பறவைகளுக்காக வேண்டி நாம் தண்ணீரை ஏற்படுத்த வேண்டும். ஆடு மாடுகள் குடிப்பதற்காக வேண்டி ஆங்காங்கே தண்ணீர் தொட்டிகளை ஏற்படுத்த வேண்டும். விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் மனிதர்களுக்கும் மாத்திரமல்ல, பறவைகளுக்கும் செய்யும் போது, விலங்கினங்களுக்கும் செய்யும் போது ரப்பு தஆலா இதன் காரணமாக சொர்க்கத்தை தருவான் என்ற செய்திகளை நாம் ஹதீசுகளின் மூலமாக கண்டிப்பாக பார்க்க முடிகிறது. இன்னைக்கு கடுமையான உஷ்ணத்தின் காரணமாக தான் இந்த ரமலான்ல இருந்து பார்க்கிறோம். ரமலான் முழுவதும் அடைந்து விட்டோம். இருந்தும் கூட அந்த முழுமையான 30 நோன்புகள் நாம் மழை இல்லாமல் சிரமப்பட்டோம். நாமெல்லாம் கடுமையான உஷ்ணத்திலே மாட்டிக்கொண்டிருந்தோம். மழை வருமா வருமா என்ற ஏக்கத்தோடு வானுலகத்தை பார்த்து கொண்டிருந்தோம். காரணங்கள் பார்க்கும் போது மக்களிடத்திலே இஸ்திக்பார்கள் குறைந்து விட்டது. பாவ மன்னிப்புகள் கேட்பது என்பது சமூகத்திலே அறவே இல்லாமல் போய்விட்டது. சில நல்ல அமல்கள் செய்தாலும் கூட அதை செல்ஃபி எடுத்து விளம்பரப்படுத்தி முகநூல்களில் பதியக்கூடிய ஒரு அவலமான நிலைகளை சமூகத்திலே பார்க்க முடிகிறது. எங்கு பார்த்தாலும் செல்ஃபி மோகங்கள். நான் தஹஜ்ஜத் தொழுது விட்டேன் என்று ஒரு செல்ஃபி, நான் லுஹர் தொழுது விட்டேன் என்று ஒரு செல்ஃபி, நான் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கிறேன் என்று செல்ஃபி. இறைவனுக்காக அர்ப்பணிக்க வேண்டிய அமல்களை எல்லாம் மனிதர்கள் பார்ப்பதற்காக வேண்டியும் விளம்பரங்களுக்காக வேண்டியும் செய்யக்கூடிய ஒரு அசாதாரணமான சூழ்நிலைகளை சமூகத்திலே பார்க்க முடிகிறது. மக்களிடத்திலே பாவ மன்னிப்பு கோருதல் என்பது அறவே குறைந்து விட்டதையும் நாம் சமூகத்திலே காண முடிகிறது. ஹஸரத் ஹசன் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே ஒருவர் வந்து கேட்கிறார், இன்ன ஸமாஅ லம் தம்துர், நானும் பார்க்கிறேன் வானத்தில இருந்து இன்ன வரைக்கும் மழை வந்த மாதிரி தெரியல, கடுமையான வறட்சியாக இருக்கிறது, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது நீங்கள் இஸ்திக்பார் பாவ மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லிட்டார். அடுத்து ஒருத்தர் வராரு, அஷ்குல் ஃபக்ர, நான் ரொம்ப வறுமையில வாடிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்க. உடனே ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹ் சொன்னாங்க, இஸ்தக்ஃபிருல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள். அடுத்து ஒருவர் வருகிறார், இன்னல் அர்ல லன் தன்புத், பூமியில் எல்லாம் வறண்டு போய்விட்டது, வயல்கள் எல்லாம் செத்து மடிந்து விட்டது, எதுவுமே பூமியிலிருந்து முளைக்க மாட்டது, அந்த மாதிரி ஒரு வறட்சி வந்து விட்டது, என்ன செய்வது என்று கேட்டபோது இஸ்தக்ஃபிருல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள். அடுத்து ஒருத்தர் நாலாவதா வராரு, வந்து சொல்றாரு, எனக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை, நான் என்ன செய்யறதுன்னு கேட்கும் போது அப்பையும் சொன்னாங்களா இஸ்தக்ஃபிருல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள். உடனே அங்க கூட்டத்துல இருந்தவனா வெறுப்பா இருப்பா, என்ன கேட்டாலும் இஸ்தக்ஃபிருல்லாஹ் இஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க, இதான் பதிலா?
அஜிப்னா லக்க அவ குல்லமா ஜாஅக்க ஷாக்க, என்ன கேள்வி கேட்டாலும் இதே ரிப்ளை தான் பண்றாரு, ஒரே பதில் தான் கொடுக்கிறாருன்னு சொல்லி ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாவை பார்த்து எல்லோரும் பேசுகிறார்கள். அப்போ அவங்க திருமறையினுடைய ஒரு வசனத்தை ஓதி காட்டினார்களாம். ஃபுகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேளுங்க, அல்லாஹ் கண்டிப்பா மன்னிப்பான். மன்னிக்கிறது மாத்திரமல்ல, யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா, தொடர்ச்சியான மழை அல்லாஹ் கொடுப்பான். யும்திதுக்கும் பி அம்பால், செல்வ செழிப்பை கொடுப்பான். ரெண்டாவது பாயிண்ட். பனி, மூணாவது பாயிண்ட், அல்லாஹ் தஆலா குழந்தை செல்வங்களை கொடுப்பான். வஜஅலக்கும் ஜன்னாத்தி வஜஅலக்கும் அன்ஹாரா, ஆறுகளையும் நதிகளையும் ஓட விடுவான், தோட்டங்களை வளரச் செய்வான் என்ற இந்த திருமறையினுடைய வசனங்களை ஒரு இஸ்திக்ஃபாரின் மூலமாக நான்கு விஷயங்கள் நடக்கிறது என்ற செய்தியை ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டினார்களாம். அந்த அடிப்படையில் சமூகத்தினுடைய நிறைய இடங்களில் மழைக்காக வேண்டி பிரார்த்தனைகள் செய்யப்படுகிறது. புதுக்கோட்டையிலும் கூட நாளை இன்ஷா அல்லாஹ் அந்த நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். ஒரு முக்கியமான செய்தி, போகுவதற்கு முன்பே நாம் இஸ்திக்ஃபாரை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். தௌபாவோடுதான் நாம் அந்த மைதானத்திற்கு செல்ல வேண்டும் என்ற செய்தியை இந்த ஜும்ஆவின் வாயிலாக தங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நீங்கள் அதிகம் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், உங்களுடைய பாவங்களை நினைத்து நீங்கள் கண்ணீர் வடியுங்கள். அதற்கு பிறகு அந்த மைதானத்திற்கு சென்று இறைவனை நினைத்து நாம் அல்லாஹ்விடத்திலே கரத்தை உயர்த்தும் போது கண்டிப்பாக அல்லாஹ் மழையை தருவான் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் தஆலா இந்த ஊரையும் ஊர் மக்களையும் செழிப்பாக்குவானாக. நாட்டில் உள்ள எல்லா இடங்களிலும் அல்லாஹ் நன்மழையை பொழிய செய்வானாக என்று துஆ செய்தவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன்.
வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.